அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அகீதத்து சூஃபியாவில் இருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமாக்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஷேக் முஸ்தபா நாயகம் அவர்கள் எழுதிய மீசான் மாலையின் சில வரிகளை சிலர் இந்த வாட்ஸ்அப் குரூப்களிலே பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். அதை எதற்கு அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள் என்றால், ஷேக் முஸ்தபா நாயகம் அவர்கள் வஹ்தத்துல் வுஜூத் என்ற கொள்கைக்கு எதிர்ப்பாக இருந்தார்கள், அது ஜந்தகத்தை ஏற்படுத்தக்கூடியது என்று சொன்னார்கள் என்பதை காட்டுவதற்கு அதை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஷேக் முஸ்தபா நாயகம் அவர்கள் அந்த வசனங்களிலே வஹ்தத்துல் வுஜூத் என்ற கொள்கையை அவர்கள் நேரடியாக எந்த இடத்திலும் மறுக்கவில்லை. ஹுலூல் இத்திஹாதுடைய கொள்கைகளை மறுப்பதற்காகத்தான் அவர்கள் அவ்வாறு எழுதியிருப்பது போல தோன்றுகின்றது. அதே நேரத்தில் ஷேக் நாயகம் அவர்கள் அவர்களுடைய மெஞ்ஞான துதி என்ற நூலிலே, அதாவது ஷேக் முஸ்தபா நாயகம் வலியுல்லா அவர்கள் அவருடைய மெஞ்ஞான துதி என்ற அவர்களுடைய நூலிலே வஹ்தத்துல் வுஜூத் என்ற கொள்கையை மிகவும் திட்ட தெளிவாக பேசியிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஷேக் நாயகமாக இருந்த ஷேக் உமர் வலியுல்லா அவர்களை புகழ்ந்து அவர்களிலே ஃபனாவாகி அவர்கள் பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். சுமார் 43 பாடல்களை அவர்கள் தமிழிலே பாடியிருக்கின்றார்கள். அந்த பாடல்களில் வஹ்தத்துல் வுஜூதுடைய கொள்கையை அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். இந்த இடத்திலே ஒரு சில பாடல்களை நான் இங்கே சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதிலே முதலாவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஒருவ நுருவிலவன் உயிர் பலவும் ஒளியாக கருவும் குருவும் அவன் காணவரும் காட்சியவன் மருவுமுள்ளோடவனை மனது தந்த ஷேகவர் மேல் ஒருமையுடன் புகழ்பாட உண்மை நபி காப்போமே. இது பாடலாக இருக்கின்ற காரணத்தினால் அதனுடைய பொருளை எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. நான் அதனுடைய பொருளையும் இங்கே சொல்லலாம் நினைக்கின்றேன். அதே நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பொருள் என்னுடைய சொந்த கருத்து அல்ல. அதே நூலிலே மெஞ்ஞான துதி என்ற நூலிலே ஞானாந்த ரத்தினம் திருமணி உரை என்ற அடிப்படையிலே அந்த நூலுக்கு பொருளும் எழுதப்பட்டிருக்கின்றது. ஒருவ நுருவிலவன் உயிர் பலவும் வழியாக கருவும் குருவும் அவன் காணவரும் காட்சி அவன். அதாவது சர்வ கோடி அண்டாதி சராசரங்களையும் உண்டு பண்ணுவதற்கு காரண சருவியாய் தோன்றிய நூருல் அஹமதியா எனும் ஒளிவானதும் அந்த உஜூதே. அதாவது நூருல் அஹமதியா என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூர் அந்த உஜூதே, அல்லாஹ்தே. அதை சுட்டிக்காட்டக்கூடிய சத்குரு என்ற ஆசானும் அந்த உஜூதாகிய ரப்பே. சத்குருவாகிய ஷேகாகிய ஆசானும் அந்த உஜூதாகிய ரப்பே. இன்னும் சத்குருவின் நல்லுபதேசத்தின் அருளால் நம்மில் ஒளியாகக்கூடிய கண்காட்சியும் அவனே என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை மிகவும் ஆழமாக நீங்கள் கவனியுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூர் அந்த உஜூதே என்று அல்லாஹு தஆலா தான் என்று சொல்லுகின்றார்கள். அதே போல சத்குருவாகிய ஆசானும் அந்த உஜூதாகிய ரப்பே என்று சொல்லுகின்றார்கள். அதே நேரத்தில் நம்மில் வெளியாகக்கூடிய கண்காட்சியும் அவனே என்று குறிப்பிடுகின்றார்கள். அதே போல இன்னும் சொல்லுகின்றார்கள், அவர்களுடைய அந்த நூலின் 7வது பாடலிலே சொல்லுகின்றார்கள், இருவினையை தான் அறுத்து இச்சையெல்லாம் எடுத்தெறிந்து ஒரு பொருளை தான் கொடுக்கும் உண்மையுள்ள ஷேகானீர் கருவாக நின்றிலங்கும் கலிமாவின் உட்பொருளை உருவாக்கி தாருமங்கள் உறுதி உமரன் ஷேகே. அதாவது இருவினை என்று சொல்லப்படுகின்ற மாய பந்தத்தால் ஏற்பட்டு மயக்குண்டு கிடக்கின்ற வேற்றுமை எண்ணங்களை எல்லாம் என்னை விட்டும் வேரோடு வேரோடு அறுத்து ஒதுக்கி கலிமாவென்னும் மூல மந்திரத்தின் உள்ளே புதையுண்ட பொருளாயிருந்து உலகமெல்லாவற்றிற்கும் கருப்பொருளாக நின்றிலங்கக்கூடிய சமதியத்தான பரம்பொருளானதை என்னில் உருவாக்கி அருள் செய்வீர்களாக என்று சொல்லுகின்றார்கள். அதாவது இருவினை என்று சொல்லப்படக்கூடிய வேற்றுமை எண்ணங்கள், ஹக்கு ஹல்கு என்ற வேற்றுமை எண்ணத்தை நீக்குமாறு சொல்லுகின்றார்கள். அதே நேரத்தில் கலிமா எனும் மூலமந்திரத்திலே புதைந்திருக்கக்கூடிய உலகமெல்லாவற்றுக்கும் கருப்பொருளாக நின்றிலங்கக்கூடிய சமதியத்தான பரம்பொருளானதை எண்ணில் உருவாக்கி அருள் செய்வீர்களாக. அப்ப உலகம் எல்லாவற்றுக்கும் கருப்பொருளாக இருக்கக்கூடிய அல்லாஹ் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய அதே நூல் 14வது பாடலிலே சொல்லுகின்றார்கள். அவர்களுடைய ஷேக் அவர்களை பற்றி தான் அவர்கள் அந்த பாடல்களிலே நிறைய அவர்கள் புகழ்ந்து வர்ணித்து பாடுகின்றார்கள். அதிலே கூறுகின்றார்கள், என் ஷேகு இஸ்மதற்குள் இருந்த, என் ஷேகு இஸ்மதற்குள் இருக்கும் அந்த உட்பொருளை முன்னிறுத்தி பார்க்க ஐனு முத்துலக்கு தானாக தன்னழிவு அகமதுக்குள் தரித்தமீம் ரூஹாக பின்னதிரே ரப்பாகும் பேருமரன் ஷேகே என்று பாடுகின்றார்கள். அதாவது என் காமில் ஷேகாகிய குருநாயகமே, தங்களின் திருநாமத்தில் அகமியத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற போது அதில் அளவிட முடியாத பாக்கியங்கள் அனந்தம் அதில் புதந்தி போயிருப்பதை நான் கண்டேன். அதாவது உமர் என்ற தலை அச்சரமாகிய அந்த நாமத்தின் ஐனானது உஜூதாகவும், நடுவழுத்தாகிய மீமானது அகமதையத்தான ரூஹாகவும், கடைசி எழுத்தான ரேயானது ரப்பாகவும் பளீரென்று இல்ஹாமுடைய புறத்தால் ஒளி வீசி துலங்கிற்று என்று சொல்லுகின்றார். அப்படியானால் கடைசி எழுத்தாகிய ரேயானது உமர் வலியுல்லா என்ற அவருடைய அந்த திருநாமத்தின் கடைசி எழுத்தாக வரக்கூடிய ரே என்பது ரப்பாக இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார்.
அதே போல 16வது பாடலிலே குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் எங்கள் ஷேகுடைய இஸ்மதை எடுத்துரைக்க வண்ணமுள்ள ஐன் தாத்து வருமீம் சிவத்தாகும் பின்னும் பல மல்ஹர் பேர் துலங்கும் ரே அசுமா ஜன்னத்தருள் வசுலெனக்கு ஜமாலுமென்றன் ஷேகே என்று பாடுகின்றார். அதாவது இன்னமும் என் காமில் ஷேகு நாயகம் அவர்களே நான் தெளிந்து பார்க்கும் போதில் உமர் என்றதில் ஐனானது தாத்தாகவும், உமர் என்ற நாமத்தில் ஐனானது, அந்த முதலாவது எழுத்து ஐன் என்பது தாத்தாகவும், மீமானது சிவத்தாகவும் இரண்டாவது எழுத்து, ரேயானது பல மல்ஹர்களாக வெளிப்பட்ட காட்சிகளின் அஸ்மாவாகும். கடைசி ரேயானது பல மல்ஹர்களாக பல வெளிப்பாடுகளாக வெளிப்பட்ட காட்சிகளின் அஸ்மாவாகவும் தோன்றிவிட்டது என்று பாடுகின்றார். அதே போல அவர்களுடைய அந்த நூல் 20வது பாடலிலே சொல்லுகின்றார்கள். அடிபணிந்து கேட்கும் அதில் அறிவதுவே இல்முல் யக்கீன், வடிவான காட்சி தர வந்தமீம் ஐனுல் யக்கீன், பிடிபடவே குடியிருக்கும் பெலத்த ஐன் ஹக்குல் யக்கீன், கடிகமல் கமாலுல் யக்கீன் ஹாஜி உமரன் ஷேகே என்று அவர்கள் அந்த ஐனுல் யக்கீன், இல்முல் யக்கீன், ஐனுல் யக்கீன், ஹக்குல் யக்கீன், கமாலுல் யக்கீன் என்பவைகளை குறிப்பிட்டு பாடியிருக்கிறார்கள். ஞான வழி செல்லக்கூடியவர்களுக்கு இந்த யக்கீன்களின் வகைகளை பற்றி தெரியும். நாங்கள் ஏற்கனவே இந்த யக்கீன்களை பற்றி பேசியிருக்கின்றோம். இந்த இடத்திலே அவைகளுடைய விளக்கங்களை கூற நேரம் போதாமல் இருக்கின்றது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் அவைகளை கூறலாம். அதே போல அவர்களுடைய 22வது பாடல் மிக முக்கியமான பாடல், மிக கவனமாக கேளுங்கள். என்ன பாடுகின்றார்கள்? மேலான ஷேகனுக்கு மீமில்லா அஹமதும் நீர், மேலான ஷேகனுக்கு மீமில்லா அஹமதும் நீர், ஆலமெல்லாம் தானாகும் ஐனில்லா அரபியும் நீர், ஆலமெல்லாம் தானாகும் ஐனில்லா அரபியும் நீர், நாளான அறுபதற்குள் நடுவில் நின்ற சிறும் நீர், மூலமதாம் நுக்குத்தாவில் முத்துலக்கம் என்றன் ஷேகே என்று பாடுகின்றார்கள். என்ன சொல்லுகின்றார்கள்? ஷேகு நாயகமே, தாங்கள் எனக்கு மீமில்லாத அகமதாக இருக்கின்றீர், அதாவது அகதாக இருக்கின்றீர்கள். மீமில்லாத அகமது என்றால் என்ன? அகமதிலே மீமை எடுத்தால் அஹது. அஹது யாரு? அல்லாஹ். அப்படியானால் தாங்கள் அல்லாஹ்வாக இருக்கின்றீர் என்று பாடுகின்றார். இன்னும் தங்களை நோக்கும் போது ஐன் இல்லாத அரபியாக இருக்கின்றீர் என்று சொல்லுகின்றார்கள். என்ன சொல்லுகின்றார்கள்? ஐன் இல்லாத அரபி, ஆலமெல்லாம் தானாகும் ஐனில்லா அரபியும் நீர். அப்ப ஐன் இல்லாத அரபியாக, ஐன் இல்லாத அரபி என்றால் என்ன? அரபி என்கிறதிலே நாங்கள் ஐனை எடுத்து விட்டால் அங்கே ரப்பு, ஐன் இல்லாத அரபி என்று சொல்லுகின்ற போது, ஐனை எடுக்கின்ற போது அங்கே ரப்பு, ஆலமெல்லாம் தானாக அந்த ரப்பாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று அவர்கள் ஷேகை விழித்து பாடுகின்றார்கள். என்ன சொல்லுகின்றார்கள்? ஷேக் என்பது அவர்கள் மீமில்லாத அவர்கள் மீமில்லாத அகமதாகவும் ஐனில்லாத அரபியாகவும், அதாவது அவர்கள் அல்லாஹ்வாக இருக்கின்றார்கள், அவனுக்கு வேறானவர்கள் இல்லை என்பதை இங்கே எங்களுடைய ஷேகுல் காமில் முஸ்தபா, ஷேக் முஸ்தபா வலியுல்லா அவர்கள் பாடி காட்டுகின்றார்கள். அதே நேரத்தில் அவர்கள் இன்னும் குறிப்பிடுகின்றார்கள். அவர்களுடைய நூல் 27வது பாடலிலே, கண்டமதில் நின்றிலங்கும் கனத்த ஜமால் ஐனாகும், உண்டு சுகம் பெற்று வரும் உரத்த ஜலால் மீமாகும் என்று பாடுகின்றார்கள். அதாவது ஜமாலியத்தான அழகு சொரூபமானது தங்களின் திருநாமத்தின் முதலாவது அச்சரமாகிய ஐனாக இருக்கும். இந்த ஜடலத்தில் உள்ள சகல ராஜ நாடிகளும் நடைபெறக்கூடிய தத்துவ பூதியாகிய ஜலாலியத்தான அதன் நடுவிலுள்ள மீமாக இருக்கும். ஜலால் ஜமால் அல்லது வறட்சி குளிர்ச்சி ஆகிய இவ்விரண்டும் ஒன்றாய் கலக்கக்கூடியதுண்டான பூரண பொருளான தாத்தனும் சூற்றிய ஒளிவானது கடைசியான ரேயாக இருக்கும் என்று அவர்கள் அவர்களுடைய இந்த பாடலிலே ஜமாலியத்து ஜலாலியத்து சம்பந்தமாக குறிப்பிட்டு பாடியிருக்கின்றார்கள். அதே போல ஷேக் நாயகம் அவர்கள் அவர்களுடைய நூலின் 32வது பாடலிலே சொல்லுகின்றார்கள். 32வது பாடலிலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், மணி மிகுந்த ஐன் இலக்கம் மௌஜூது ஹூவாகும், குணமிகுந்த மீம் இலக்கம் ஹுப்பு ஹிப்பு ஹப்பாகும், வனமிகுந்த ரே இலக்கம் மகாமன் வாஹிதுவாகும், கணமிகுந்த சிர்ருல் உஜூத் காமில் உமரன் ஷேகே என்று பாடுகின்றார். அதாவது என்ன சொல்லுகின்றார்கள், தங்களுடைய திருநாமத்தின் ஆதி அச்சரமாகிய ஐனுடைய கணக்கை நோக்கினால் அது திட்டமாக மௌஜூதாகிய ஹுவியத்தாக இருக்கும். அதாவது ஐனுடைய அச்சரத்தை நோக்குகின்ற போது அது மௌஜூதாகிய ஹுவியத்தாக இருக்கும் என்று இறைவனை குறிப்பிடுகின்றார். திருநாமத்தின் நடு மீமின் கணக்கானது உகப்பில் நின்று மிகவும் உயர்ந்ததாக இருக்கின்றது. அலங்காரம் பொருந்திய தங்கள் திருநாமத்தின் கடைசி ரேயின் கணக்கானது மக்காமன் வாஹித் என்னும் ரப்பாக இருக்கின்றது. கடைசி ரே ரப்பாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆலத்தின் ஜீவ கூடுகள் தோறும் சிறாய் புதைந்திருக்கின்ற உஜூதின் இரகசியமாக என் காமில் குருவாகி உமர் ஒலி நாயகம் அவர்களே என்று ஷேக் உமர் வலியுல்லா நாயகம் அவர்களை அவர்கள் அவர்களிலே ஃபனாவாகி அந்த உமர் வலியுல்லா நாயகம் அவர்களுடைய அந்த சூரத்திலே இறைவனுடைய தஜல்லியை அவர்கள் பெற்று அவர்களுடைய திருநாமத்தின் கடைசி ரேயை என்ன சொல்லுகின்றார்கள், தங்கள் திருநாமத்தின் கடைசி ரே மக்காமன் வாஹிதனும் ரப்பாக இருக்கின்றது என்று சொல்லி பாடுகின்றார்கள். அச்சரமில்லாத பொருள் அச்சரம் இல்லாத பொருள் ஐனாக நின்றிலங்கும், பட்சமாய் வரும் நுக்குத்தா பலன் மிகுந்த மீமாகும், அச்சரமாய் நின்று வந்த அழிபதுதான் ரேயாகும், அச்சரம் நான் கேளில் என்னை ஆளும் உமரன் ஷேகே என்று 33வது பாடலே பாடுகின்றார். ஆதியில் யாதொரு உன்னலும் உதிப்புமில்லாது கிடந்த குறிப்பில்லாத கன்சுல் மகுபி தாத்து என்னும் மோகமாகிய இருளானது தங்கள் திருநாமத்தின் ஐனாக இருக்கின்றது. அதாவது தங்களுடைய திருநாமத்திலே வரக்கூடிய ஐன் என்பது ஆதியில் கன்சுல் மஹ்பியுடைய அந்த தாத்தை, கன்சுல் மஹ்பியுடைய அந்த நிலையாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த நிலையை குறிப்பிடுகின்றார். அப்பால் அந்த மோகம் எனும் அலையால் மோதப்பட்டு நுரைத்து விளைந்த நுகுத்தா என்ற நாவிதத்தானது நடுவிலுள்ள மீமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அதாவது பிறகு அந்த கன்சுல் மஹ்பியுடைய நிலையிலே இருந்து நுக்குத்தாவாக, கன்சுல் மஹ்பியுடைய நிலையிலே இருந்து நுரைத்து விளைத்த நுக்குத்தா என்ற நாத விந்தானது நடுவிலுள்ள மீமாக இருக்கின்றது. அப்பால் மானிட ரூபத்தை எடுத்து ஆலம் இன்சான் அளவில் வெளியான அழிவுடைய கோலத்தில் வந்த ரூபமானது கடைசி ரேயாக இருக்கின்றது என்று கடைசி ரேயை அவர்கள் அந்த நடுவிலுள்ள கடைசி ரேயை அவர்கள் ஆலம் இன்சான் அளவில் வெளியான அழிவுடைய கோலத்தில் வந்த ரூபமாக இருக்கின்றது என்று அவர்கள் ஷேகு நாயகம் அவர்கள் பாடி காட்டுகின்றார்கள். அதே போல 39வது பாடலிலே.